அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்ம எல்லாருமே காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான 9 நாட்கள் வரவே வந்துவிட்டது. வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. நமக்கு இந்த அதாவது ஜூன் மாதம் 26ஆம் தேதியில் இருந்து ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நவராத்திரியை நாம் வீட்டில் எவ்வண்ணம் செய்து கொள்ளலாம் என்பதற்கு ஒரு முன்னோட்டம்தான் இந்த பதிவு. இன்னும் வாராகி நவராத்திரியை பற்றி நிறைய பதிவுகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். 26ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 26ஆம் தேதி வருது. பின்ன எப்படி ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்கிறீங்களே என்ற ஒரு அச்சம் என்பது உங்களுக்கு ஏற்படலாம். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோவிலில் வாராகி அன்னை இருக்கிறாங்க. அங்கும் 26ஆம் தேதி, ஜூன் 26ஆம் தேதி தான் கொண்டாடப்படுகின்றது. எதனால் அப்படின்னா சௌரமானம் சாந்திரமானம் என்று 2 கணக்குகள் உண்டு. அந்த கணக்கின்படி அமாவாசைக்கு அடுத்த நாளில் இருந்து ஆஷாட மாதம் பிறந்து விடுகின்றது. அதனால்தான் 26ஆம் தேதி சாந்திரமான கணக்குப்படி ஆஷாட மாதம். அதனால்தான் வாராகி நவராத்திரியினுடைய முதல் நாள் அன்றைய தினம். இந்த வாராகி தேவதை ராத்திரி தேவதை என்று சொல்லப்படுகின்றது. காசியில் இருக்கக்கூடிய வாராகி அன்னை கோவில் பார்த்திங்கன்னா காலை முழுவதும் மூடப்பட்டு தான் இருக்கும். இரு துவாரங்கள் அங்கு இருக்கும். அந்த துவாரத்தின் வழியாகத்தான் அம்பாளை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். காலை கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்குள் பூஜையை முடித்துவிட்டு அந்த கதவுகளை அவர்கள் தாப்பாலிட்டு விடுவார்கள். பிறகு இரவு நேரம்தான் திறந்து மறுபடியும் பூஜைகள் என்பது நடக்கும். நவராத்திரி என்றாலே இரவு நேரம்தான். அதனால் இந்த தாயை நாம் வணங்குவதற்கு உகந்த ராத்திரிகள் 9 ராத்திரிகள் நவராத்திரிகள். 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் இருள் சூழ்ந்த காலத்தில் நாம் இந்த தேவதையை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த காலமாக கருதப்படுகின்றது. லலிதா தேவியினுடைய அகம் என்ற ஒரு இடத்தில் இருந்து வந்த தேவதை இவர்கள். அதனால் நான் தான், எல்லாமே நான் தான் என்று அகந்தை இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்தாலும் அந்த அகந்தை என்னை விட்டு போகவே மாட்டென்று என்று சொல்லுகின்றவர்கள் இந்த தேவதையை வழிபாடு செய்தால் அந்த அகத்தை இவர்கள் எடுத்து விடுவார்கள். ஆரோக்கியம் மேம்படணும் என்றாலும் இந்த அன்னையை வழிபாடு செய்யலாம். விவசாயம் நல்லபடியாக வரணும் அப்படின்னாலும் வழிபாடு செய்யலாம். பூமி சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தாயை வழிபாடு செய்யலாம். ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் இந்த தாயை வழிபாடு செய்யலாம்.
எங்களுடைய பூர்வீக சொத்து ரொம்ப வழக்கில் இருக்குது, அது முடிவுக்கே வரலை, பல வருடங்களாக இழுத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த தாயை வழிபாடு செய்யலாம். ஒரே ஒரு நிலம் கூட எங்களுக்கு இல்லைங்க, நிலம் இருக்கணும், அதற்கு மேலே வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த தாயை வழிபாடு செய்யலாம். நிலம் எங்களுக்கு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் வாங்க முடியல அப்படின்னாலும் இந்த தாயை வழிபாடு செய்யலாம். நிலம் சம்பந்தப்பட்ட அத்துணை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதையாக வாராகி அன்னை வழிபாடு நமக்கு உகந்தது. படம் இருக்கணுமா விக்கிரகம் இருக்கணுமா என்று கேட்டால் யதாசக்தி நம்மிடத்தில் எது உள்ளதோ அதை வைத்து நாம் செய்வது சிறந்தது. படம் என்பது ரொம்ப சிறந்தது. இதில் விக்கிரகத்தை காட்டிலும் படத்தை வைத்து நாம் பூஜை செய்வது சிறந்தது. விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு தினம்தோறும் மகா நைவேத்தியம் வைக்க வேண்டும். அதாவது இந்த 9 நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்களும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்கின்றவர்கள் என்றால் அதை நீங்கள் வைத்து நீங்கள் வந்து உபச்சாரங்கள் செய்யலாம். எங்களால் அந்த மாதிரி முடியாது அப்படின்னா படம் வைத்து வழிபாடு செய்யலாம். படம் கூட இல்லைங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் உருண்டையை வந்து நீங்கள் தயார் பண்ணி இந்த 9 நாட்களும் அந்த மஞ்சள் உருண்டைக்கு நீங்கள் வந்து சோடச உபச்சார பூஜையோ அல்லது பஞ்ச உபச்சார பூஜையோ கிரமமாக செய்து அம்பாளை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம்முடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் தீர்க்கவே முடியாது என்று சொல்லப்படுகின்ற ரொம்பவே மனதை வாட்டி வதக்கி எடுக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பக்தியோடு சிரத்தையோடு நம்பிக்கையோடு இந்த தாய் வழிபாடு செய்தால் அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், தீவிரமான நோய் பாதையில் இருக்கிறோம் அப்படின்னாலும், இந்த உடம்புல வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, எந்த டாக்டர் கிட்ட போனாலும் எதுவுமே உங்களுக்கு வந்து அதாவது நல்லா இல்லாமல் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்றாங்க, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், அதாவது வியாதி என்பது நிர்தாரணம் ஆகவில்லை, அதற்காக பணம் அதிகமாக செலவு செய்யப்படுகின்றது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த தாயை வழிபாடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகளை இந்த தாய் வந்து சீக்கிரமாக சரி செய்து கொடுப்பார்கள். இப்படி வாராகி அன்னையை பற்றி இன்னும் நிறைய நாம் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது துவாதச நாமங்கள் இருக்குது, அந்த துவாதச நாமங்களை சொல்லி அம்பாளை பூஜை பண்ணலாம். பானகம் என்பது ரொம்பவே ஒரு அற்புதமான பிரசாதமாக இந்த தாய்க்கு கொடுக்கப்படுகின்றது. அதனால் பானகத்தை தயார் செய்து வைத்துக் கொள்வது சிறந்தது. தூபத்தை போடுவது சிறந்தது. 26ஆம் தேதி மாலையில் அந்த தாய்க்கு நீங்கள் 9 நாள் எந்த இடத்துல பூஜை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல அழகாக வந்து மொழுகி கோலம் போட்டு ஒரு மனையை போட்டு அதில் கோலம் போட்டு ஒரு துணி விரித்து படமோ விக்கிரகமோ அல்லது மஞ்சள் உருண்டையோ வச்சுட்டு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய பூஜையை நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். அப்படி பூஜை செய்யும் போது அதற்கு உண்டான விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். கலசம் வைத்து நாங்கள் பூஜை செய்கின்றோம் அப்படின்னா நீங்கள் கலசம் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் வைக்க வேண்டும். எங்களால் அந்த மாதிரி முடியாதுங்க, ஒரு வருடம் வைப்போம் ஒரு வருடம் வைக்க முடியாது அப்படின்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. வருடா வருடம் வைக்க வேண்டும். அப்படி இல்லையா நீங்கள் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. படத்தை வைத்து பூஜை பண்ணலாம். நாங்கள் வந்து அகண்ட தீபம் ஏற்றி வைக்கலாமா அப்படின்னா, அகண்ட தீபம் அப்படின்னா அது ஒரு முறை மலை ஏறிவிட்டால் மனதிற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படியும் செய்ய வேண்டாம். ஒரு இடத்துல நீங்கள் நிர்ணயம் பண்ணிட்டீங்க, அந்த இடத்துல நான் இதற்கு முன்பாக சொன்ன மாதிரி மனை வச்சு கோலமெல்லாம் போட்டு அதற்கு மேலே படத்தை வச்சு தினம்தோறும் அம்பாளுக்கு சோடச உபசார பூஜையை செய்து தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரசாதம் பானகத்தோடு சேர்த்து ஏதாவது ஒரு சாதம், அதாவது பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, இந்த மாதிரியான பிரசாதங்கள் தினம்தோறும் ஒரு சாதத்தோடு சேர்ந்த பிரசாதம், அதோடு பானகத்தை வைத்து நிறைய தூபத்தை போட்டு அம்பாளை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் என்பது தீரும். அம்பாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அது வந்து நாம நினைச்சா முடியாது. அந்த தாய் வந்து நினைத்தால்தான் நாம் பூஜை செய்ய வேண்டும் அவளை அப்படின்னு அந்த தாய் நிர்ணயம் யாரை பண்ணுகின்றார்களோ அவர்களால் தான் இந்த பூஜையையே செய்ய முடியும். நாம நிர்ணயம் பண்ணி பூஜையை செய்ய முடியாது. அதனால் போன வருடம் நாங்கள் இந்த பூஜையை செய்தோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம், இந்த வருடமும் செய்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவது உண்டு. அதற்கு காரணம் அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம்தான். நாம் ஒரு பூஜையை நாம் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது நமக்கு வேண்டும். ரொம்ப மனசில் பக்தியோட, அன்போட, ஸ்ரத்தையோட, பாசத்தோட வாராகி நவராத்திரியை 9 நாட்களும் நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாராகி அன்னை அனைத்திற்கும் ஒரு விடையை வந்து கொடுப்பார்கள். வாராகி நவராத்திரியை பற்றி நிறைய பதிவுகள் வந்து நாம் வாராகி நவராத்திரி காலங்களில் அதற்கு முன்பாகவும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.